ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் இன்றைக்கி வீட்டில் இருக்க லேடிஸ் வந்து எப்படி வீட்டில் இருந்துகிட்டே பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க அது எப்படின்னு பார்க்கலாம். சில லேடிஸ்லாம் வந்து குழந்தைங்கள பார்த்துட்டு என்னால் வெளியில் வேலைக்கு போக முடியாது, ஆனால் எனக்கு கொஞ்சம் டைம் கிடைக்கும், அந்த டைமில் வந்து நான் வந்து ஏதாவது செய்யணும், அது மூலமாக எனக்கு கொஞ்சம் வருமானம் கிடைச்சாலும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. அவங்களுக்காக தான் அந்த பதிவு. இப்போ ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து நமக்கு உங்கள் நம்ம வீட்டில் வந்து சின்ன இடம் இருந்தாலும் இதுக்கு போதும். இதில் வந்து நம்ம வந்து கொஞ்சமாக காய்கறி, அப்புறமா வந்து கீரைலாம் வந்து விதைக்க விதை போடலாம். இது வந்து நம்ம வந்து ரொம்ப பராமரிக்கணும்னு அவசியமே கிடையாது. காலையில தண்ணி ஊற்றலாம், அப்புறம் ஈவினிங் தண்ணி ஊற்றணும், இந்த ரெண்டுமே போதும். கொஞ்சம் லைட்டாக நம்ம வந்து இதை பராமரித்தாலே போதும். இதை வந்து க இப்போ கீரைலாம் பார்த்திங்கன்னா ஒரு டைம் அறுவடை பண்ணிவிட்டு மறுபடியும் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு டைம் ஒரு தடவை விதை போட்டாலே போதும். ஒரு ரெண்டு மூணு டைம் நம்ம அறுவடை பண்ணிக்கிட்டே இருக்கலாம். வீட்டில் அது மட்டும் இல்லாமல் இந்த காய்கறி இதில் காய்கறிகள்லாம் நம்ம போடும்போது நம்ம வந்து வீட்டு ச வீட்டில் வந்து சமையலுக்கு அதை யூஸ் பண்ணிக்கலாம். அது மூலமாக நம்மளுடைய கிச்சனுக்கு வாங்குகிற காய்கறி செலவும் குறையும். நம்ம வந்து இப்போ கீரையெல்லாம் பக்கத்துலலாம் நம்ம வந்து வியாபாரம் பண்ணும்போது அவங்க வந்து வீட்டிலே விள வச்ச காய்கறிகள் அப்படிங்கும்போது நம்ம வந்து அதிகமாக உரம்லாம் நம்ம போட மாட்டோம். நம்ம கெமிக்கல் எதுவும் நம்ம பூச்சி மருந்துலாம் எதுவுமே அடிக்க மாட்டோம். அப்படிங்கும்போது கண்டிப்பாக நம்மக்கிட்ட வாங்குவாங்க. வீட்டில் வந்து இடம் இல்லாட்டா கூட இப்போல்லாம் வந்து மொட்டை மாடி மொட்டை மாடியிலே வந்து நிறையா தோட்டம் அமைச்சு அது மூலமாக நிறைய காய்கறிகளை வந்து அறுவடை பண்ணுறவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. அதனால் எதுக்குமே வந்து நம்ம வந்து எனக்கு அது இல்லை இது இல்லை என்னால் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்காம நம்ம வந்து இன்ட்ரெஸ்ட்டும் உழைப்பும் வந்து நம்ம வந்து எடுத்து பண்ணும்போது கண்டிப்பாக எந்த ஒரு தொழிலுமே நமக்கு வந்து கை கொடுக்கும். அடுத்த ஒன்று பார்த்திங்கன்னா வீட்டிலே வந்து சமைக்கிறது, சமைச்சு வந்து சேல்ஸ் பண்ணுறது. இப்போ வந்து சிலவங்களாம் வந்து நல்லா சமைப்பாங்க, அவங்களுக்கு வந்து ஆனால் வந்து அதை எப்படி எடுத்து செய்யணும்னு சொல்லிட்டு தெரியாது. இப்போ நீங்கள் வந்து பெரிய அளவில் செய்யாட்டிலும் சின்ன சின்னதாக வந்து ஃபஸ்ட்டு வந்து இதை ஆரம்பிக்கலாம். யாருக்காவது வந்து யாராவது ஒரு சின்ன ஃபங்க்ஷன், இப்போ வந்து ஒரு பர்த்டே பார்ட்டிக்கோ அல்லது அல்லது வந்து ஒரு வந்து சின்ன காது குத்து ஃபங்க்ஷன் அப்படி எதுக்காவது சின்னதாக சமைச்சு கொடுக்கலாம். உங்களோட டேஸ்ட் நல்லா பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஆர்டர் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அது மூலமாக உங்களுக்கு பெரிய பெரிய ஆர்டர் வரவும் வாய்ப்பு இருக்குது. ஃபஸ்ட்டு சின்ன அளவில் பண்ணாலே போதும். அதுக்கப்புறம் வந்து உங்களோட டேஸ்ட் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்களோட குவாலிட்டி நல்லா இருந்தால் கண்டிப்பாக உங்கள்கிட்ட வந்து அவங்க ஆர்டர் கொடுக்க தான் செய்வாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க இதே மாதிரி சமையல் பிஸ்னஸ்லேயே இப்போ வந்து நிறையா லட்சக்கணக்கில் சம்பாதிச்சிட்ருக்காங்க. அவங்களுக்கு வந்து அவங்களோட டே ஃபுட்டில் வந்து டேஸ்ட் மட்டும் தான் இருந்துச்சு, டேஸ்ட் இருந்துச்சு. அதனால் இப்போ அவங்களுக்கு நிறைய ஆர்டர் வந்துட்டுருக்குது. அதே மாதிரி நீங்கள் அதை நீங்கள் அதையும் ட்ரை பண்ணலாம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா டெய்லரிங். நிறைய லேடிஸ் வந்து டெய்லரிங் தெரியும், ஆனால் வந்து அது ஒரு பிஸ்னஸ் ஆக்காமல் இருப்பாங்க. ஏதோ அவங்க வீட்டுக்கு மட்டும் தைச்சிட்டு இருப்பாங்க. இப்போ நம்ம வந்து இப்போ நார்மல் ப்ளவுஸே பார்த்தீங்கன்னா இரநூறுலேருந்து முந்நூறுபா வரைக்கும் வா வாங்கிட்டு இருக்காங்க. நம்மளே அதுக்கு வந்து ரேட் ஃபிக்ஸ் பண்ணலாம். இப்போது நம்ம வந்து அதுக்கு வந்து நிறைய கொஞ்சம் மாடல் வச்சு தைச்சோன்னா அதுக்கு ஒரு ரேட் ஃபிக்ஸ் பண்ணலாம். இப்போ நிறைய பேர் வந்து இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கிறதே பார்த்திங்கன்னா ஆரி ஒர்க் ப்ளவுஸ் தான். இப்போ ஆரி ஒர்க் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ஒரு ஐயாயிரம் வரைக்கும் ரேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம வந்து அந்த ஆரி ஒர்க்கை கற்றுக்கிட்டோன்னா அதில் வந்து ரொம்ப நம்ம வந்து செலவே இல்லாமல் நம்ம வந்து நிறைய லாபம் சம்பாதிக்கலாம். நிறைய கஸ்டமர் பார்த்திங்கன்னா ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்து கே கேட்பாங்க. ஆனால் நமக்கு வந்து அதை ஸ்டிச் பண்ண அதை வந்து செஞ்சு கொடுக்க முடியலன்னா அவங்க அந்த கஸ்டமர் வந்து நம்மகிட்டருந்து போயிடுவாங்க. அதனால வந்து நம்ம அதையும் கற்றுக்க வச்சுட்டு அதையும் ஒரு பிஸ்னஸாக பண்ணலாம்.
நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா பேக்கிங். நிறைய பேர் வந்து இப்போ வந்து இப்போல்லாமே வந்து வீட்டிலே கேக்கு, பிஸ்கட்டு, அப்புறமா ப்ரௌனிஸு இதெல்லாமே பண் சாக்லேட் இதெல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து அவங்க குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுக்காங்க. ஆனால் அதையே ஒரு பிஸ்னஸாக ஆக்கலாம். அவங்க வந்து இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பர்த்டே பார்ட்டிக்கு நீங்கள் ஏதாவது ஒரு சின்ன பர்த்டே பார்ட்டிக்கு அதை வந்து கேக் பண்ணி கொடுக்கும்போது அங்கே நிறைய பேர் வருவாங்க. அப்போ வந்து அவங்களுக்கு வந்து அது மூலமாக அவங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும் உங்களோட பிஸ்னஸ் வந்து. அப்போ வந்து ஒவ்வொருத்தராக உங்கள்கிட்ட வந்து ஆர்டர் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு பக்கத்தில் உள்ளவங்களுக்கு சின்ன சின்னதாக செஞ்சு கொடுக்கும்போது உங்கள் உங்களுக்கு வந்து ஆர்டர் வர ஆரம்பிக்கும். நீங்கள் அதையே ஒரு பிஸ்னஸாக எடுத்து பண்ணலாம். இதுக்கெலாம் வந்து நம்ம நம்மளோட இன்ட்ரெஸ்ட் மட்டும் தான் முக்கியம். நம்மளோட குவாலிட்டி நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்மகிட்ட வந்து கஸ்டமர் வந்துட்டு தான் இருப்பாங்க. நெக்ஸ்ட் ஒன் வந்து வீட்டிலேயே டியூஷன் எடுக்கிறது. இப்போ வந்து நிறைய பேரண்ட்ஸ் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே வேலைக்கு போயிட்டுருக்காங்க. அதனால் அவங்க குழந்தைங்களுக்கு வந்து அவங்களோட அவங்களால வந்து வீட்டில் உள்ள பாடம் ப வந்து பாடங்களை சொல்லிக் கொடுக்க டைம் இருக்காது. அதனால் வந்து எங்கேயாவது டியூஷன் சென்டர் இருக்குதா, அங்கே போய் சேர்த்து விட்டுடலாம் அப்படி தான் பார்த்துட்ருப்பாங்க. நீங்கள் வந்து இதே வந்து ஒரு டியூஷன் சென்டர் மாதிரி ஆரம்பித்து அதில் வந்து நீங்கள் வந்து டியூஷன் எடுக்க ஆரம்பி பண்ண படிச்சிருந்தீங்கன்னா டியூஷன் எடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்கள்கிட்ட குழந்தைங்க வந்துட்டு தான் இருப்பாங்க. நீங்கள் நல்லா சொல்லிக் கொடுக்கும்போது அவங்கவே அடுத்தவங்களுக்கு சொல்லுவாங்க. அது மூலமாக நம்மகிட்ட நிறைய குழந்தைங்க வருவாங்க. நீங்களே உங்கள் அந்த குழந்தைங்களுக்கு வந்து ஃபீஸ் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அது வந்து அது மூலமாக நீங்கள் வந்து சம்பாதிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து தென்னை மரம் இருந்துச்சுன்னா அதுலேருந்து ஈக்கி விழும். இதையே பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு விளக்குமாறு பார்த்தீங்கன்னா நாற்பது ஐம்பது ரூபாய்க்கு சேல்ஸ் ஆகிட்டு இருக்குது. நீங்கள் இதையுமே ஒரு பிஸ்னஸாக பண்ணலாம். இதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து இதே மாதிரி மோட்டிவேஷன் வீடியோஸ்க்கு வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.